ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னை போன்றோர்களுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈக்கள் சுவைத்திடும் கனியே, பூவில் படர்ந்த பனித்துளியே, இருட்டை வீழ்த்தும் பேரொளியே, என் அன்னை தமிழே, கட்டி கரும்பே, உம்மையும் அவையோரையும் வணங்கி நல்ல கருத்துக்களில் இயங்கி பேசப் போகிறேன் என் தலைப்பில் இயங்கி. இனம் காட்டும் நிறம், குணம் சொல்லும் உடை, தைரியம் அறிவிக்கும் உடல், வணங்க தோன்றும் முகம், பேச்சில் அன் தோளில் துண்டு, பேச்சில் அன்பு, வாழ்க்கையில் பொறுமை, அனைத்திலும் எளிமை, அனைத்திலும் எளிமை, பெரியோரிடத்தில் பணிவு, அரசியலில் துணிவு, உலகம் போற்றும் மகராசர் அவரே எங்கள் காமராசர். முழந்துண்டு சட்டைக்கு முதலில்லா தொழிலாளி பழனிமலை ஆண்டிக்கு பக்கத்தில் குடியிருப்பின் பொன்னில்லான் பொருளில்லான் போற்றி வைக்க புகழ் இன்றி வசையில்லான் இல்லானும் இல்லான் இல்லை எனும் ஏக்கமில்லான். அரசியலையே காதலுக்கு அர்ப்பணித்தோர் மத்தியிலே காதலையே அரசியலில் கரைத்துவிட்ட கங்கை அவர் எங்கள் காமராசர். ஆண் பிள்ளையை ஈன்ற பொழுதை விட அவன் அரியணையில் இரு அரியணையில் இருந்த ஈன்ற பொழுதில் பெரிதுவர்க்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்றார் வள்ளுவர். இதன் இந்த இந்த குறள் கூறுவது போல ஆண் பிள்ளையை ஈன்ற பொழுதை விட அவன் அரியணையில் இருக்கும் பொழுது உலகம் புகழ்ந்ததை கேட்கும் பாக்கியம் ஒரு தாய்க்கு கிடைத்தது. இத்தகு பெருமைகளுக்குரிய தாய் காமராசரை ஈன்றெடுத்த சிவகாமி அம்மாள் தான். இவர் பாரத மக்களால் பாரத பெருந்தலைவர் என்றும் அன்புடன் அழைத்தார். தன்னிலவே தன் தன்னிலவே தன் பொதிகை சாரலே, தன் பொதிகை சாரலே, துணை இருக்க மங்கை இல்லை, தூயமணி மண்டபங்கள் அதுவும் உனக்கில்லை என்றார் கவியரசர் கண்ணதாசன். கண்ணதாசன் கூறிய வரிகளை தொட்டு முடிக்கிறேன் என் தல் தொட்டு முடிக்கிறேன் என் உரையை. Thank you.